ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கு மே 15 சிறகடிக்க ஆசை சீரியல் என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து ஸ்ருதி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ரவி போய் டீ போட போகிறாரு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ரோஹிணி வராங்க தண்ணி பிடிக்கிறதுக்காக. அப்போ ரவி ஒளிஞ்சிக்கிறாரு. அப்புறமா விஜயா பாதியில் எழுந்திரிச்சோடனே அண்ணாமலை கேட்குறாரு, எங்கே போகிறேன்னொடனே நல்லா தாங்க சாப்பிட்டேன் ஆனாலும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வராங்க. அவங்க தான் ரவியை பார்த்துட்டு திருடின்னு சொல்லி கதவை பூட்டி கத்தி எல்லாரையுமா கூப்பிட்டுறாங்க. இப்போ ரவி வந்து உள்ள லைட்டை ஆஃப் பண்ணிடுறாரு. எங்கே திருடி கத்தி கித்தி வச்சிருக்க போகிற பயமாக இருக்குன்னொடனே அப்புறமா முத்து ஒரு குச்சி எடுத்துகிட்டு போயிட்டு தூக்கிட்டே வெளியில் வந்தோடனே ரவின்னொடனே எல்லாரும் கிண்டல் பண்ணுறாங்க. இப்போ விஜயா வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆயிடுறாங்க. ஸ்ருதி வேற சத்தம் கேட்டு வெளியில் வரும்போது அவங்க வந்து ரவியோட அந்த பனியனும் வேஷ்டியும் கட்டியிருக்காங்கல்ல, அதை பார்த்தோன்னே இன்னும் டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னம்மா கூத்து பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு வந்து 3 பசங்க தான், நான் வந்து சிங்கம் மாதிரி வளர்த்து வச்சிருக்கிறேன், சும்மா எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லைன்னு சொல்லிட்டு சும்மா கூட நான் பூ வச்சு இந்த மாதிரி நான் பார்த்ததே இல்லை, நீ தேவையில்லாமல் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காதன்னு பயங்கரமாக டென்ஷன் ஆகி கத்திட்டு உள்ளே போயிடுறாங்க. அப்புறமா அண்ணாமலை கிட்ட, என்ன அங்கிள் ஒரு ஃபன்னுக்காக தானே நாங்கள் இப்படி பண்ணோம், ஏன் ஆண்டி இவ்வளோ கோவப்படுறாங்கன்னொடனே இது இப்படின்னா உங்கள் ரூம் மாதிரி வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை போயிடுறாரு. அப்புறமா இவங்க மற்றவங்கெல்லாம் கிண்டல் பண்ணி ரவியை வந்து நைட்டி உனக்கு அழகாக தாண்டா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமா சேர்ந்து குரூப் ஃபோட்டோஸ்லாம் எடுத்து அந்த மாதிரி ஜாலியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. காலையில் என்ன ஆகுதுன்னா, மீனா வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ உடனே முத்து கேட்குறாரு, நீ மட்டும் தான் இந்த வீட்டில் வேலை பார்க்கணுமா மீனா, என்ன மீனா இதெல்லாம், உனக்கு வேலை என்னது பூ கட்டுறது தானே, அதை பாருன்னொடனே இப்போ விஜய் என்ன சொன்னாங்கன்னா, மொதல் வீட்டை பார்க்கணும் அப்புறம் தான் இதை பார்க்கணுன்னொடனே, ஏன் இதை உங்கள் மற்ற 2 பேர்ட்டையும் சொல்ல மாட்டீங்களோ அப்படின்னோடனே இப்போ விஜய் என்ன சொல்கிறாங்கன்னா, ரோஹிணிக்கு பிடிச்சதை தான் வீட்டில் சமைக்கணும், ஏன்னா அவங்க தான் வேலை விஷயமா 4 இடத்துக்கு அலைவாங்க வைப்பாங்க, அவங்களுக்கு தெம்பாக இருக்கணும்ல அப்படின்னோடனே இப்போ அப்போ உடனே முத்து என்ன சொல்கிறாருன்னா, ஏன் அவன் ரோட்டில் உட்காந்து பிச்சை எடுத்தானே, அப்படி பிச்சை எடுத்தனால தானே இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறான் அப்படின்னோடனே இதை கேட்டு ரோஹிணியும் முத்தும் உள்ளேருந்து சாரி மனோஜும் உள்ளேருந்து வராங்க. வந்து கொஞ்சம் பிரச்சனையாகுது. அப்புறமா விஜயா வந்து அவளுக்கு என்ன வேணுமோ கேட்டு சாம அப்படின்னோடனே இப்போ ரோஹிணி வந்து எனக்கு வெஜிடபிள் பிரியாணி வேணும் அப்படின்னு சொல்லி மீனாவை பார்த்து கிண்டலாக சொல்கிறாங்க. அப்போ மீனா என்ன சொல்கிறாங்கன்னா, வீட்டில் காய் இல்லை அப்படின்னோடனே முத்து என்ன சொல்கிறாருன்னா, உன் பொண்டாட்டிக்கு தானே வேணும், நீ போய் காய் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி மனோஜ் அனுப்பிடுறாங்க. அப்போ மனோஜ் காசு கேட்டோடனே ரோஹிணி எடுத்து கொடுத்து விட்றாங்க. ஒரே வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு கார் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடுறாரு. 4 காய்கறி வாங்கிட்டு வர்றதுக்கு 490 ரூபாய் பில் சொல்கிறாரு. என்ன சொல்கிற, 4 காய்கறிக்கு 490 ரூபா அப்படின்னோடனே மீனா அதை வாங்கி பார்த்துட்டு இல்லையே இதுக்கு இவ்வளோ ஆகாதே அப்படின்னு சொல்லும் போதே கடைக்காரரும் பின்னாடியே வர்றாரு. என்னடா கடைக்காரரையும் சேர்த்து கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னொடனே, இல்லைப்பா இந்த மாதிரி மிஷினில் ஒரு ஃபால்ட் ஆயிடுச்சு, 190 ரூபா 490 ரூபான்னு பிரிண்ட் ஆயிருச்சு, நில்லுப்பா நில்லுப்பான்னு கத்துனேன், இவர் பாட்டு கார் எடுத்துகிட்டு வந்துட்டார், இப்போ வீடு வரைக்கும் வர வச்சுட்டாருனோடனே எல்லாருமா மனோஜை ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க. மனோஜ் என்ன சொல்றாருன்னா, இல்லை நான் செக் பண்ணி தான் வாங்கினோடனே, ஏன்டா ஒரு காய் எவ்வளோன்னு கூட உனக்கு தெரியாதான்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்னோடனே விஜய் என்ன சொன்ன, சரி சரி விடுங்க அவன் எங்கேயும் போனதில்லைல்ல அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை வந்து முத்துக்கிட்ட என்ன சொல்றாருன்னா, நாளைக்கு உனக்கு ஒரு முக்கியமான நாள்டா, நாளைக்கு நம்ம வீட்டில் விசேஷம் இருக்கணும்னு. என்ன நாள் இந்த இவன் உங்கள் காசை தூக்கிட்டு போய் ஓடின நாள் தானே, வேற எதுவும் உனக்கு ஞாபகம் இல்லையாடான்னு சொல்லி எல்லாரும் கேட்குறாங்க. அப்போ விஜயாவும் ரோஹிணி மீனா பார்த்து கிண்டலாக சிரிக்கிறாங்க. மீனாக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகி ரூம்குள்ளே போயிடுறாங்க. அப்புறமா அண்ணாமலை சொல்கிறார், உன் கல்யாண நாள்டா அப்படின்னோடனே ஐயோ அவளை போய் முதல் போய் சமாதானப்படுத்தணுன்னே இப்போ வந்து முத்து பின்னாடியே ஓடுறாரு. அதோட என்னோட எபிசோட் ரன் பண்ணிட்டாங்க. நாளைக்கு என்னென்னா பாட்டி வராங்க. பாட்டி வந்தோடனே விஜயா வந்து நீங்கள் வரேன்னு சொல்லவே இல்லையா தேனோடனே, ஏன் உன்கிட்ட பெர்மிஷன் கேட்டு தான் நான் வரணுமோ, நீ எப்படி கேட்டேன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்கிறாங்க. அதோட என்னோட எபிசோட் ரன் பண்ணியிருக்காங்க. Thank you.